வணக்கம். இப்போ குரூப் 2 மெயின்ஸில், குரூப் 2 குரூப் 2A மெயின்ஸில் நம்ம 12 மார்க் எப்படி பார்க்கலாம், 12 மார்க் எப்படி எழுதுறது, அதுக்கப்புறம் ஒரு கொஷின் வந்து 6 மார்க்கில் கேட்டால் நம்ம எப்படி எழுதலாம், 12 மார்க்கில் கேட்டால் எப்படி எழுதலாம், 15 மார்க்ஸில் கேட்டால் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ பேட்டர்ன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். பேட்டர்ன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க, 12 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க, 15 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஃபஸ்ட்டு என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதுகிறோம், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதுனா நம்ம கண்டென்ட் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும், பேஜ் கம்ப்ளீஷன் ஈஸியாக பண்ண முடியும், எல்லா கொஷின்ஸும் நம்ம எப்படி ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ணணும். அப்போது நமக்கு இப்போ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எவ்வளோ எழுதணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6 மார்க் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ எழுதணும், 6 மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா 6 மார்க்கு நம்ம 15 கொஷின்ஸ் எழுதணும். 6 மார்க் வந்து 15 கொஷின்ஸ் எழுதணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா 12 மார்க்ஸ் எத்தனை எழுதணும் அப்படின்னா 10 கொஷின் எழுதணும். அடுத்து 15 மார்க்ஸ் எத்தனை எழுதணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6 கொஷின் எழுதணும். ஏன்னா 15 90 வரும், அதனால 16 கொஷின்ஸ் எழுதணும். இப்போ நம்ம 15 மார்க் 15 கொஷின் வந்து 6 மார்க் கொஷின்ஸு நம்ம எவ்வளோ டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஒரு அதிகபட்சம் நம்ம எழுதி எழுதி பார்க்கும்போது ஒரு 6 மார்க் கொஷினை வந்து நம்ம 3 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ அதிகபட்சம் 3 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். 3 மினிட்ஸ் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு எழுதி பார்க்கணும். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு டைம் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு 16 மார்க் எப்படி எழுதுறது, சாரி 15 மார்க் எப்படி எழுதுறது, 6 மார்க் எப்படி எழுதுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் பார்த்துக்கணும். இப்போ 6 மார்க் வந்து நம்ம 3 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்க்கணும். அப்போ 3 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ 15 × 3 அப்படின்னா 45 மினிட்ஸ் வந்துடும். 45 மினிட்ஸ். அடுத்து 12 மார்க் கொஷின்ஸ். இந்த 12 மார்க் கொஷின்ஸ் வந்து நம்ம 10 12 மார்க்ஸ் எழுதணும். ஒரு 12 மார்க்குக்கு நம்ம எவ்வளோ செகண்ட்ஸ் எடுத்துக்க போகிறோம்? இப்போ அதிகபட்சம் ஒரு 6 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் அப்படியே டபுளாக எடுத்துக்கலாம். 6 மினிட்ஸ். ஒரு கொஷினை வந்து நம்ம 6 மினிட்ஸ்க்குள்ளே முடிக்கணும். அப்படி முடிக்கலைன்னா அடுத்த கொஷின் போயிருங்க, இடம் விட்டுட்டு போயிருங்க. மற்றதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன டைம் இருக்கோ அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போ ஒரு 12 மார்க் கொஷினை 6 மினிட்ஸில் முடிக்கிறோம்னா அப்போ 10 12 மார்க் கொஷினை 60 மினிட்ஸில் முடிப்போம். கிட்டத்தட்ட 1 ஹவரில் முடிப்போம். அடுத்து 15 மார்க் கொஷின். 15 மார்க் கொஷின் அப்படின்னா இப்போ 15 மார்க் கொஷின் வந்து நம்ம 6 எழுதணும். ஓகேங்களா? 15 மார்க் கொஷின் வந்து 6 எழுதணும். அதிகபட்சம் நம்ம 15 மார்க் அப்படின்னா 10 மினிட்ஸ் வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ். ஓகேங்களா? 10 மினிட்ஸ் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொஷின் வந்து எழுத 10 மினிட்ஸ். ஒரு கொஷினுக்கு 10 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ 6 கொஷின்ஸ்க்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 60 மினிட்ஸ் ஆகும். 60 மினிட்ஸ் இதுவும் 1 மணி நேரம் கிட்டத்தட்ட. அப்போ 2.75 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். மீதி காமன் நேரத்துக்கு நம்ம மற்ற கொஷின் ஏதாவது ஃபில் பண்ணாமல் இருக்க கொஷின்ஸ் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி ஈஸியாக எழுதிடலாம். ஓகேங்களா? நமக்கு ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடியே அந்த கண்டென்ட் பத்தி படிக்கும்போது எழுதி எழுதி படிங்க. இப்போ அந்த கண்டென்ட்டுக்கு வந்து நம்ம என்ன படிக்க போறோம், என்ன எழுத போறோம் அப்படிங்கிறத நம்ம இங்கேயே ஒரு ப்ரீ பிளானடா எழுதி படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும். அதனால எந்த கண்டென்ட் நீங்க படிச்சாலுமே, இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சாலும், அட்மினிஸ்ட்ரேஷன், சோசியல் இஷ்யூஸ் என்ன படிச்சாலுமே எழுதி எழுதி படிங்க, ரூல்டு நோட்ல எழுதி படிங்க. அப்படி படிச்சா ஈஸியா இருக்கும். அந்த ஒரு பாயிண்டை வந்து மேக்சிமம் ஒன்று லைனுக்குள்ள எழுதுற மாதிரி எழுதி படிங்க. அந்த கண்டென்ட் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா சொல்லுங்க. ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுத தேவையில்லை. இப்போ ஒரு லைனே வந்து ஒரு பாயிண்டே நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை வந்து 3 லைன் 4 லைன்ல எழுத தேவையில்லை. மேக்சிமம் கண்டென்ட்டை நம்ம குறைச்சி எப்படி அந்த பாயிண்டை வந்து முக்கியமான கீவேர்ட்ஸ்லாம் கொடுத்து சொல்ல வரோம் அப்படிங்கிறது நம்ம முக்கியம். ஏன்னா நமக்கு வேர்ட் கவுண்ட் கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த வேர்டு கவுண்டை நம்ம ஃபாலோ பண்ணி தான் எழுதணும். அதனால நீங்க ஒவ்வொரு வேர்டு கவுண்டை எழுதிட்டு இருக்காதீங்க. இப்போ ஒரு கொஸ்டின் எழுதுறோம் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் இப்போ 6 மார்க் அப்படின்னா 3 மினிட்ஸ்க்குள்ள எழுதிருங்க. 3 மினிட்ஸ்க்குள்ள எப்படி எழுதணும் அப்படிங்கிறது பாருங்க. ஓகேவா? இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு சில டாபிக்ஸ் பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தோம் அப்படின்னா ஆசாதிகா அம்ரித் மஹோத்சவ் அப்படிங்கிறது. ஆசாதிகா அம்ரித் மஹோத்சவ் பார்க்க போறோம். இதை எப்படி இப்போ ஒரு 12 மார்க் கொஸ்டின்ல பிரசன்டேஷன் பண்றது, ஒரு 12 மார்க் கொஸ்டின்ல எப்படி நம்ம எழுதுறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் பாயிண்டாவே எழுதலாம். அதாவது it is initiative of government of India, ஒரு இனிஷியேட்டிவ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்றாங்க. Initiative of government of India அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து டு செலிப்ரேட், எதுக்காக கொண்டு வராங்க இந்த ஸ்கீம், இந்த இனிஷியேட்டிவ் வந்து எதுக்காக கொண்டு வராங்க, அதாவது ஆசாதிகா அம்ரித் மகோத்சவ் வந்து எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா to celebrate 75th years of இல்லை 75 years of independence. நம்ம 75 வருஷ சுதந்திர அமுத பெருவிழா அப்படின்னு சொல்றாங்களா, 75வது வருட சுதந்திர அமுத பெருவிழா, அதை பேஸ் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அதை செலிப்ரேட் பண்றதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது to celebrate 75th years of independence. ஓகேங்களா, இதை பேஸ் பண்ணி கொண்டு வராங்க. இதுல அஃபிஷியல் ஜேர்னி என்ன இருக்கு, அஃபிஷியல் ஜேர்னி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அஃபிஷியல் ஜேர்னி எப்படி எல்லாம் பாயிண்ட்ஸ் கொடுக்கணும். அப்ப இன்ட்ரோடக்ஷன் வந்து நான் 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டேன், இன்ட்ரோடக்ஷன் அவ்வளவுதான். அடுத்து வந்து அஃபிஷியல் ஜேர்னி என்ன இருக்கு, அஃபிஷியல் ஜேர்னி எதுல இருந்து எது வரைக்கும் மார்க் பண்றாங்க, 12th மார்ச்ல இருந்து 15th August 2023 வரைக்கும் 12th March. இப்ப ஏன் பர்டிகுலரா 12th மார்ச்ல இருந்து கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நமக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. 12th March 1930ல Mahatma Gandhi started Dandi march from Sabarmati Ashram. Sabarmati ஆசிரமத்திலிருந்து தண்டி மார்ச் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக அந்த 12th March அப்படிங்கிற டேட்டை மார்க் பண்றாங்க. 12th March அப்படிங்கிறது. இப்போ அந்த 12th March அப்படிங்கிறத இங்க கூட கொடுத்துக்கலாம், நீங்க இங்க கூட கொடுத்துக்கலாம், 12th March to 15th August. ஓகேவா? அப்ப இந்த லைன் பிரசன்டேஷன் எப்படி பண்ணிருக்கேன் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இது 12 மார்க் நான் பண்ணிருக்கேன். அதே வந்து நம்ம 15 மார்க்கா கன்வெர்ட் பண்ணலாம். 15 மார்க்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுதலாம், அவ்வளவுதான். ஒரு 2.5 பக்கம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து 12th March 2021, அதே 12th March 2021ல பிரதமர் Narendra Modiji launch 21st day March, 21st day March to mark the launch of 75th years of independence அப்படிங்கிறது பிரதமர் மோடி வந்து லான்ச் பண்றாரு. பிரதமர் Narendra Modi launch 21st day March, 21 March அன்னைக்கு to mark the launch of 75th years of independence அப்படிங்கிறத மார்ச் பண்றாரு. அதுக்கப்புறம் இதுல என்ன INDEPENDENCE DAY இனிஷியேட்டிவ் எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன aim to create vision for India 2047. ஒரே லைன்ல விஷன் என்ன எய்ம் அப்படிங்கிறத நம்ம எவ்வளவுதான் படிச்சாலும் அதை ஷார்ட்டா நம்ம எவ்வளவு ஷார்ட்டா எழுத முடியும் அப்படிங்கிறத எழுதணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 5 பில்லர்ஸ், என்ன பில்லர்ஸ், எதை பேஸ் பண்ணி சொல்றாங்க அந்த விஷன் வந்து இந்தியா விஷன் ஃபார் இந்தியா 2047 இதை பேஸ் பண்ணி 5 பில்லர்ஸ் சொல்றாங்க. என்ன? ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் சுதந்திர போராட்டம், அதை பேஸ் பண்ணி சொல்றாங்க. To know about unsung heroes and to know about unsung heroes. அப்போ இதுல என்னென்ன ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு? அன்சங் ஈவெண்ட்ஸ் அப்படின்னா பாடப்படாத ஹீரோஸ் பத்தி எல்லாம் என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறத, பிர்சா முண்டா ஜெயந்தி, அந்த மலைவாழ் மக்கள் ட்ரைப்ஸ் பத்தி சொல்றாங்க, பிர்சா முண்டா அப்படிங்கிற பத்தி. அப்புறம் ஷாஹித் திவாஸ், ஷாஹித் திவாஸ், SHAHEED, Shaheed Diwas அதை பத்தி சொல்றாங்க. அப்புறம் ஹர் ஹர் ட்ரயாங்கா அப்படின்னு சொல்றாங்க. ட்ரயாங்கா அப்படின்னா 3 அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் இதுல என்னென்ன எக்ஸட்ரா நிறைய சொல்லலாம். இதுல ஜஸ்ட் எக்ஸாம்பிள் ஒரு 2 பாயிண்ட் கூட எழுதிக்கலாம், ஃப்ரீடம் சர்க்கிள் பேஸ் பண்ணி என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஐடியாஸ் அட் 75, அதை பத்தி ஐடியாஸ் அட் 75 பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ஐடியாஸ் அட் 75 என்ன சொல்றாங்க அப்படின்னா programs and events which inspired by the ideals of safe of our country, அதை பத்தி சொல்றாங்க. Ideals of safe of our country, அதுல என்னென்ன ஈவெண்ட்ஸ்? ஃபர்ஸ்ட் வந்து குட் கவர்னன்ஸ் டே, நன் ஆளுமை நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஆளுமை நாள், நல்ல ஆளுமை நாள் சொல்லலாம். அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷனல் டே, நவம்பர் 26 கொண்டாடுறோம்ல, கான்ஸ்டியூஷனல் டே கொண்டு வரோம். இது ஐடியாஸ் அட் 75. இந்த 75 இயர்ஸ் ஆஃப் INDEPENDENCE வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக 5 பில்லர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, அதில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஈவெண்ட்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்து வந்து ரிசர்வேஷன் அட் 75, தீர்மானம் அட் தீர்மானம் 75 என்ன அப்படின்னா இந்தியா 2.0 அந்த விஷனுக்காகவும், vision for India 2047, vision for India 2047 இதுக்காகவும் நம்ம இது பண்றோம். Which involve all students, youths, youngsters, all students, youths and college students எல்லாமே சொல்லலாம். இது எல்லாமே ரிசல்யூஷன் அட் 75ல என்ன பாயிண்ட் நம்ம சொல்ல வரோம் அப்படிங்கிறத ஷார்ட்டா சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து action at 75 deals with policies, schemes and plans. Deals with policies, schemes and plans அதை பத்தி சொல்றாங்க. என்னென்ன ஆக்ஷன்லாம் எடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் பார்த்தோம்னா ஸ்வச் பாரத் எடுத்திருக்காங்க, அப்புறம் ஆரோக்கிய பாரத் எடுத்திருக்காங்க, அப்புறம் ஆத்ம நிர்பார் பாரத் எடுத்திருக்காங்க, அப்புறம் ஸ்டார்ட் அப், இது மாதிரி நிறைய சொல்லலாம். ஸ்மார்ட் இந்தியா, இது மாதிரி நிறைய சொல்லலாம். அதனால என்னென்ன தேவையோ அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா அச்சீவ்மெண்ட்ஸ் அட் 75, ஃபிஃப்த் பில்லர் பார்த்தோம் அப்படின்னா achievements at 75, 70 year old Independence Day achievements. அதில் என்னென்ன இருக்காங்க? உமன் அட் 75, அப்புறம் வில்லேஜ் அட் 75, யூத் அட் 75, இதெல்லாம் சொல்லலாம். இது எல்லாமே 5 பில்லர்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். இப்போ 5 பில்லர்ஸ் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பற்றி பார்த்துருக்கோம். அதில் என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அடுத்து ஐடியாஸ் அட் 75, இதில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் எழுதியிருக்கேன். அடுத்து ரிசல்யூஷன் அட் 75, தீர்மானம் என்னென்ன இருக்கு. அடுத்து ஆக்ஷன் அட் 75, ஆக்ஷன்னா என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் பண்ணாங்க, என்ன பிளான்ஸ் பண்ணாங்க, திட்டங்கள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து 5 அச்சீவ்மெண்ட்ஸ் அட் 75, அதை பற்றி சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் செலிப்ரேஷன்ஸ் ஆஃப் அம்ருத் மகோத்சவ் அப்படின்னு சொல்லிட்டு அம்ருத் மகோத்சவ்ல என்னென்ன செலிப்ரேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற பத்தி நிறைய இருக்கு. நான் வந்து ஒரு 12 மார்க்குக்காக ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சப்போஸ் இதே 15 மார்க் கேட்டாங்க அப்படின்னா இதுல எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இதுல இப்போ அந்த பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இல்ல சப்ஹெட்டிங் போட முடிஞ்சாலும் சப்ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அடுத்து செலிப்ரேஷன் ஆஃப் அம்ருத் மகோத்சவ், அப்புறம் அம்ருத் மகோத்சவ் பீப்புள் மூவ்மெண்ட்ஸ் அதை பத்தி சொல்றாங்க, பீப்புள் மூவ்மெண்ட்ஸ் பத்தி சொல்றாங்க, பீப்புள். அப்புறம் நேஷனல் ஹேண்ட்லூம்ஸ் டே, இது ஒவ்வொரு வருஷமும் 7th ஆகஸ்ட்ல இருந்து கொண்டு வராங்க நேஷனல் ஹேண்ட்லூம்ஸ் டே அப்படிங்கிற சொல்லிட்டு, கைத்தறி நெசவு நாள் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பதே சலோ அப்படிங்கிறது 5th August 2022ல இருந்து 12th August 2022 வரைக்கும் கொண்டு வராங்க பதே சலோ அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அமிர்தம் கமாயா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல்னு சொல்றாங்க. அமிர்தம் கமாயா அப்படின்னா அந்த கல்ச்சரை பேஸ் பண்ண இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல். அப்புறம் ட்ரயாங்கா உத்சேவ் அப்படின்னா Pingali Venkaiah birth anniversary day August 2ஆம் தேதி கொண்டு வராங்க. ட்ரயாங்கா உத்சவ் அப்படிங்கிறது பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறது தேசிய கொடியை வடிவமைத்தார்ல பிங்காலி வெங்கையா, அவரை பேஸ் அவரோட பர்த் ஆனிவர்சரியை கொண்டாடுறாங்க. அடுத்து events headed by union home minister. இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே headed by union home minister. ஓகேவா? இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் இப்போ 12 மார்க்குக்காக இவ்வளோ எழுதியிருக்கேன். இது எழுதினதுக்கு அப்புறம் லாஸ்ட்ல ஒரு 2 லைன் வந்து கன்க்ளூஷன். அது some kind of celebration is important to make peoples remind the freedom, to make peoples remind freedom, freedom struggle அப்படி கூட சொல்லிக்கலாம், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள். அப்புறம் so there are several events in Azadi Ka Amrit Mahotsav. அந்த ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் அந்த கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதை பேஸ் பண்ணி இப்போ ஒரு பாயிண்ட் சொல்லியாச்சு. ஓகேங்களா? இப்போ இது வந்து 12 மார்க்குக்கு நான் ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்கேன். இதே 15 மார்க் கேட்டாங்க அப்படின்னா இதுல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு கொஸ்டினே வந்து எப்படி நம்ம கொடுத்துருக்கோம், இந்த அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் இங்க கொடுக்குறோம் அப்படின்னா ஹெட்டிங் வந்து இங்க ஏபி அப்படி கொடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் வந்து இங்க ஏ, இங்க கூட ஏ, உள்ள ஏ பாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஏக்கு அப்புறம் 1 2 3 கொடுக்கறது கொஞ்சம் அப்படியே தள்ளி கரெக்டா வருது பாத்தீங்களா? அடுத்து இங்க பி பாயிண்ட் கூட கொடுத்துக்கலாம். பி பாயிண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து இங்கே அந்த ஹெட்டிங் மட்டும் அலைன்மெண்ட் மட்டும் கரெக்டாக வரணும். இங்கே சி பாயிண்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து 1 2 3 இதுக்கு நேராக வரணும். 1 2 3 இதுக்கு நேராக வரணும். ஓகேவா? இந்த அலைன்மெண்ட் மாதிரி இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் இங்கே இருக்கு, ஃபிஃப்த்து. அதுக்கப்புறம் அடுத்து ஏதாவது சப்ஹெட்டிங் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே சிடி அப்படின்னா நீங்கள் என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பர் அலைன்மெண்ட் கம்ப்ளீஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ ஒரு 12 மார்க் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல எப்படி ப்ரெசன்டேஷன் பண்றது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த டாபிக் வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம்.